குருதேவர் யார்? இம்மண்ணுலகில் 18 சித்தர்கள்தான் ஆரம்ப காலம் முதல் எண்ணற்ற மொழிகள், இலக்கியங்கள், கலைகள், அறிவியல்கள், சமுதாய கட்டமைப்பு சட்டதிட்டங்கள், அரசியல் நெறிமுறை மரபுகள், தனிமனித வாழ்வியல் வகைகள் முதலியவைகளை படைத்து கொடுத்து வருகிறார்கள். இப்பேருண்மைகளை வரலாற்று பூர்வமாக தேவையான சான்றுகளோடும் ஊன்றுகளோடும் செயல்நிலை விளக்கங்களோடும் உலகுக்கு வழங்கும் ஒரு மாபெரும் சக்தியாகவே வாழ்கிறோம் யாம். ஞானாச்சாரியார், குவலய குருபீடம், இந்து மதத் தந்தை, இந்து வேத நாயகம், தமிழினத்தின் தலைமை ஆச்சாரிய குருபீடம், குருதேவர், ஞானகுரு சித்தர் அரசயோகி கருவூரார் அவர்கள் பற்றிய ஒரு சுருக்க விளக்க நூல். குருதேவர் ஞானாச்சாரியார் ஞானகுரு சித்தர் அரசயோகி கருவூரார் அவர்கள் பெருமளவில் உலக மானுடர் போலவே தமது சித்தர் நிலையை, தமிழின தலைமை ஆச்சாரிய குருபீட நிலையை யாருக்கும் காட்டிக் கொள்ளாமலேயே வாழ்ந்தார். இருந்தாலும் சித்தர் என்று கேள்விப்பட்டு அவரை தேடி வந்து அருள் வேண்டுபவர்களுக்கும், அருட்கலைகளை கற்றுத் தருமாறு வேண்டுபவர்களுக்கும், தத்துவ விளக்கங்கள் கேட்பவர்களுக்கும், சமுதாய பிரச்சினைகளை முன்வைத்து வழி கேட்பவர்களுக்கும் குருதேவர் அவர்கள் சித்தர் நெறியை, தமிழர்களின் சொத்தான மெய்யான இந்து மதத்தை எளிமையாக விளக்கிடுவார். அதன் அடிப்படையில் மேலும் விளக்கங்கள் தந்து வேண்டுவனவற்றை வேண்டுவோர் தரத்திற்கும் வாங்கிக் கொள்ளும் திறத்திற்கும் ஏற்ப வழங்கிடுவார். பெரும்பாலும் குருதேவர் அவர்கள் கேட்போர் கேட்டதற்கும் மேலாகவே வழங்கி அருட்கொடை வள்ளலாகவே திகழ்ந்தார். உதாரணமாக பரிகாரம் தேடி வருவோரை அருளாளராக ஆக்கிப் பிறருக்கு அருள் வழங்கும் நிலைக்கு உயர்த்தினார். தம்மிடம் கம்யூனிசம் பற்றி விளக்கம் கேட்டவர்களையே அருளாளராக வேடம் ஏற்று பிறருக்கு மந்திரிப்பவர்களாக தயாரித்தார். தாம் பணிபுரிந்த கல்லூரியில் மாணவராக படிக்க வந்தோரிலும் தக்காரை தேர்ந்தெடுத்து கடவுளரோடு தொடர்பு ஏற்படுத்தி அருட்பட்டங்கள் வழங்கி பூசைகளை அறிந்தாராக பயிற்சி பெறச் செய்தார். சுயநலம் தேடி வந்தோரை கூட பிறருக்கு நலம் விளைவிக்கும் அருட்கோட்டம் நடத்துவோராக மாற்றினார். மிகவும் தீவிரவாதிகளாக நாட்டின் கெட்ட நிலையை மாற்றத் துடிப்போடு வந்தோரையே அமைதியோடு கற்பூரத்தட்டும் பூசை மணியும் ஏந்தி மிதவாதிகளாக அன்பு வழியில் அமைதி வழியில் செயல்படச் செய்தார். அச்சம் கூச்சம் நிறைந்தவர்களை தமது தயாரிப்பினால் துணிவு நிறைந்த சமுதாயவாதிகளாக ஆக்கினார். நாத்திகவாதம் கூறி வந்தோரையும் சிவப்புடையும் திருநீறு குங்குமமும் அணிந்து அருட்பணி ஆற்றிடும் நிலைக்கு உயர்த்தினார். குருதேவரின் செயல்பாடுகளை கவனித்தோரால் இதுபோல் எண்ணற்ற உதாரணங்களை கூற முடியும்.
இவ்வாறாக தமிழர் நாட்டில் தமிழர்களுக்கு தங்களின் மதமான சித்தர் நெறியில் பயிற்சிகள் அளித்து தமிழர்களின் மெய்யான விடுதலைக்காக பாடுபட்டார். 1998 இல் குருதேவர் உலகியலாக நிறைவு அடைந்த பின்னும் கூட குருதேவரிடம் முன்பு சாதாரணமாக தொடர்பு கொண்டு பழகியவர்கள் பலர் குருதேவரின் உயர்ந்த சித்தர் நிலைகளை இன்று உணர்கின்றனர். அப்படிப்பட்டவர்கள் குருதேவரின் சீடர்களிடம் வந்து குருதேவரை பற்றிய விளக்கங்களை கேட்டுத் தெரிந்தும் அருள் பெற்று உணர்ந்தும் குருதேவரின் சீடர்களாக தயாராகி வருகின்றார்கள். தமிழர்களின் மெய்யான இந்து மதத்திற்கும் பிராமணர்களின் பொய்யான இந்து மதத்திற்கும் உள்ள வேறுபாடுகளை புரிந்து தெளிந்து பயனுள்ள வாழ்க்கை வாழத் தயாராகின்றனர். குருதேவர் உலகறிய சித்தராக வாழ்ந்த காலம் 1972 முதல் 1998 வரை. உலகியலுக்கேற்ப அரசு கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக தம்மை பணியில் ஈடுபடுத்திக் கொண்டார். திருமணம் புரிந்து இரு மகன்களோடு இல்லற வாழ்க்கையில் இருந்தபடியே சித்தராகச் செயல்பட்டார். இந்த காலகட்டத்திற்குள் குருதேவர் சில நூறு நூல்களை எழுதியும் ஆயிரக்கணக்கில் அஞ்சல்களையும் கட்டுரை அஞ்சல்களையும் எழுதியும் செயல்பட்டிட்டார். அதே சமயத்தில் தாம் எழுதிய நூல்களில் ஒரு 100 நூல்களுக்கு மேல் பதிப்பித்து வெளியிட்டார். ஆண்டிற்கு 10 சுற்றுப்பயணங்களுக்கு மேல் நடத்தி தமிழகம் எங்கும் பல புதியவர்களை சந்தித்து அவர்களை தம்மிடம் பயிற்சி பெறச் செய்யும் வாய்ப்பினை ஏற்படுத்திக் கொண்டார். தமிழர்களின் மதமான மெய்யான இந்து மதத்தை தமிழர்களுக்கு முழுமையாக விளக்கிட பெருமுயற்சிகள் எடுத்துக் கொண்டார். குருதேவர் ஆஸ் இந்து மறுமலர்ச்சி இயக்கம், அருட்பணி விரிவாக்க திட்டம், இந்துவேத முன்னேற்றக் கழகம், தந்தை பெரியார் திராவிடர் கழகம், தமிழின மொழி மத விடுதலை இயக்கம் போன்ற பல இயக்கங்களை செயல்நிலைக்கு கொணர்ந்தார். அருட்பணி விரிவாக்க திட்டத்தின் கீழ் தமிழகமெங்கும் அருட்கோட்டங்களை அமைத்து வாராவாரம் யாகம் நடத்தி பொதுமக்களுக்கு அருள் வழங்கும் திட்டத்தை செயலாக்கினார். எண்ணற்ற தனி மனிதர்களுக்கு அருள் வழங்கி ஞானக்காட்சி, அருட்காட்சி, அருட்கணிப்பு செய்யும் ஆற்றல், மந்திரிக்கும் ஆற்றல் போன்ற அருட்கலைகளில் சித்தி பெறச் செய்தார். இவை அனைத்தையும் பகுத்தறிவு பூர்வமாகவே நடத்திக் காட்டினார். பொய்யான இந்து மதத்தில் கற்பனையாக கூறப்படும் அனைத்தையும் மெய்யான இந்து மத பயிற்சிகள் மூலம் நடைமுறையில் அனுபவபூர்வமாக செயலாக்கிக் காட்டினார். குருதேவரின் எழுத்துக்களிலிருந்து சில பத்திகளை கோர்த்து குருதேவர் யார் என்ற விளக்கத்தை வழங்கும் வண்ணம் ஒரு தொகுப்புக் கட்டுரையை இந்த சிறு நூலில் வழங்குகிறோம். குருதேவரை பற்றி அவரது நேரடி வாரிசுகளிடம் கேட்டு தெரிந்தோர்க்கும், குருதேவரது நேரடி வாரிசுகளிடம் அருள் நலம் பெற்றோருக்கும், குருதேவர் எழுதிய நூலினை படிக்கும் வாய்ப்பு பெற்றவர்களுக்கும், இன்ன பிறருக்கும் ஓரளவு குருதேவரை பற்றிய ஓர் அறிமுகம் வழங்கும் முகமாக 14ஆம் ஆண்டு குருபூசையில் இந்த நூல் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. மற்ற விளக்கங்களை குருவழி காண்க.